வணக்கம். பழமொழி: காலம் கண் போன்றது, கடமை பொன் போன்றது. பழமொழி: காலம் கண் போன்றது, கடமை பொன் போன்றது. பொருள்: உயிர்களுக்கு கண் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததோ அதேபோல் நேர முகாமைத்துவம் அவசியமாகும். உரிய நேரத்தில் கடமையை செவ்வன செய்தால் வெற்றிகள் பலவாகும். பொருள்: உயிர்களுக்கு கண் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததோ அதேபோல் நேர முகாமைத்துவம் முக்கியமாகும். உரிய நேரத்தில் கடமையை செவ்வன செய்தால் வெற்றிகள் பலவாகும். இதுவே காலம் கண் போன்றது, கடமை பொன் போன்றது ஆகும். நன்றி.